அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் வந்து தவமணி. நான் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் வந்து தவமணி. நான் வந்து இஸ்லாம் தேர்த்து வந்து 3 வருஷம் ஆகுது. இப்போ என் பெயர் வந்து சுமையா. நான் வந்து எப்படி இஸ்லாத்துக்கு வந்தேன்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து இஸ்லாம் மீது ஒரு 6 வருஷம் ஆச்சு. அவர் வந்து நிறைய ஆனால் தாவா பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். அப்போ வந்து நான் சரியாக அதை புரிஞ்சிக்கல. அதுக்கப்புறம் எங்கள் பசங்க 2 பேரும் வந்து இஸ்லாமுக்கு வந்து அதுக்கப்புறம் அவங்களாம் சொல்ல சொல்ல சரி நானும் யோசிக்க ஆரம்பித்தேன். சரி என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் இஸ்லாம் ஏற்றுக்கிட்டேன். இஸ்லாம் ஏற்றி இப்போ 3 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அல்லாஹ் வந்து எல்லாமே லேசாக்குறார். நோன்பு வைக்கிறதுலாம் கஷ்டமா இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதெல்லாம் இல்லை. நாங்கள் வந்து ஒரு வீட்டில் தம்பி பையனை வளர்த்துட்டு இருக்கேன். அவனை ஸ்கூலுக்கு வந்து கொண்டு விட்டுட்டு 12:30க்கு கூட்டு வரணும். ஆனால் அப்போ பயங்கரமாக வெயில் இருக்கும் எப்படின்னு நினச்சேன். ஆனால் அதையும் வந்து அல்லாஹ் லேசாக்கிட்டார். என்னன்னா ஹெல்மெட்டில் வந்து கூலிங் கண்ணாடி போட்டிருக்கு, அதனால வந்து வெயில் தெரியல. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை வந்து அல்லாஹ் லேசாக்குறார். அதே மாதிரி இந்த நோம்புல வந்து லாஸ்ட் 10 நாள் வந்து அந்த பள்ளியில தங்கணும். அது வந்து 2 வருஷமா என்னால போக முடியல. ஆனா இந்த வருஷம் அல்லாஹ் லேசாக்கி நான் அதுக்கு போயிட்டு இருக்கேன். அங்க போகும்போது தான் தெரியுது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அங்க வந்து வயசானவங்கல இருந்து எல்லாம் வந்து அந்த அல்லாஹ்வுடைய அருள் பெறணுன்றதுக்காக நிறைய துவா பண்றாங்க, குரான் ஓதுறாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் அதே மாதிரி அந்த குரான் ஓதிட்டு இருக்கேன். அதான் நினைச்சு பாக்குறேன் வந்து அந்த 3 வருஷத்துலயே அல்லாஹ் வந்து எவ்வளோ எந்த விஷயமா இருந்தாலும் ஒன்னே லேசாக்குறாரு.
எல்லாம் வந்து ஹெல்ப் பண்றாங்க. இப்ப வந்து தாம்பரத்துல இப்தார் நிகழ்ச்சி ஒன்று நடந்தது, அதுக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்ப என் வண்டி வந்து அந்த இதுக்குள்ள மாட்டிக்கிச்சு, நிறைய வண்டிக்குள்ள முன்னாடி இருக்கு. அது எப்படி எடுப்போம்னு நினைச்சேன். அப்ப வந்து ஒரு சகோதரர் வந்து அவரே வழி ஏற்படுத்தி கொடுத்து அந்த வண்டி எடுத்து கொடுத்தாரு. அதே மாதிரி வந்து இஸ்லாம் மக்கள் எல்லாமே வந்து எந்த விஷயமா இருந்தாலும் ஹெல்ப் பண்றாங்க, நல்லா பேசுறாங்க, நல்லா சொல்லித்தராங்க. அவங்கள பார்க்கும்போது ரொம்ப அதிசயமாவும் இருக்கு, ஆச்சரியமாவும் இருக்கு. எல்லாரும் வீட்டுக்கார்ட்ட அப்படி அன்பா பேசுறாங்க, பழகுறாங்க, மற்ற மக்கள்கிட்ட பேசுறாங்க. எப்படி இவ்வளோ அன்பா இவ்வளோ இதுவா இருக்கிறாங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்றதா இருக்கு. இந்த இஸ்லாமுக்கு வந்த பிறகுதான் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க சண்டை பிடிக்க கூடாது, தம்பி தங்கச்சிங்களை நல்லா பார்த்துக்கணும், அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு இது வந்து நல்லா தெரியுது. அதனால நம்ம வந்து யார்கிட்டையும் கோவப்படக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல பண்பு கிடைக்குது. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ரோட்ல போகும்போது கூட மற்றவங்களுக்கு தொல்லை தர்ற மாதிரி ஏதாவது பொருள் இருந்தா அதை எடுத்து வச்சா கூட அதுக்கு கூட அல்லாஹ் வந்து சொர்க்கத்தை தரான், ஒரு நல்ல பாக்கியத்தை தரான்னு நினைக்கும் போது ரொம்ப இதுவா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இஸ்லாம்ல வந்து எல்லாமே நல்லா இருக்கு. வாழ்க்கை முறை, இது பண்றது, இபாதத் பண்றது, வணக்க முறை எல்லாமே. வயசானவங்க கூட மசூதிக்கு 7 மணிக்கே வந்து உட்காந்துடுறாங்க. முதுகு வலிக்குமா வலிக்காத எதுவும் நினைக்க மாட்டேங்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் குரான் படிச்சுக்கிட்டே இருக்காங்க, திக்ரு ஓதுறாங்க, தொழுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த 3 வருஷத்துலேயே நான் வந்து இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு எல்லாமே அல்லாஹ் தான். ஏன்னா நான் ஏதாவது ஒரு கஷ்டம் நினைச்சேன்னா உடனே அதை லேசாக்கிறாரு அல்லாஹ். அதனால இந்த காணொலி பார்க்குற நீங்களும் வந்து இஸ்லாம் வந்து ஏத்துக்குங்க. இஸ்லாம் வந்து எல்லாத்தையுமே சொல்லித் தருது. அப்பா அம்மாட்ட எப்படி நடந்துக்கணும், வீட்டுக்கார்ட்ட எப்படி நடந்துக்கணும், பக்கத்து வீட்டுக்காரங்க நமக்கு தொல்லையே கொடுத்தாலும் அவங்ககிட்ட நம்ம அனுசரிப்பாக நடக்கணும் அப்படின்ற ஒரு இது நல்லா வலியுறுத்துது. இப்போ நான் இது வந்து 3வது வருஷம் நோன்பு வச்சிருக்கேன். ஆனால் நான் ஒவ்வொரு வருஷம் நோம்புலையுமே வந்து எங்கள் வீட்டுக்காரர் கஞ்சி வாங்கிட்டு வருவார். அதை நான் எங்கள் தெருவில் இருக்க எல்லாத்துக்கும் கொண்டு கொடுப்பேன். அது எல்லாம் அவங்க சொல்லுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கு கஞ்சி, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. ஆனால் நமக்கு வந்து அந்த மற்றவங்க ஹெல்ப் பண்ணணும், ரமலான்னாவே எல்லாருக்கும் உதவி செய்யணும், ஜகாத் கொடுக்கணும் அப்படின்றதால சின்ன சின்ன உதவியாக இருந்தாலும் அது ரொம்ப இதுவாக பெருசாக பார்க்குறாங்க. அதனால இஸ்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த இஸ்லாம் கொடுத்ததுக்கு அல்லாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நீங்களும் இந்த இஸ்லாம் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா குரானை படிங்க. குரானை பத்தி சொல்லணும்னா ரொம்ப இதுவா இருக்கு. அப்பா, அதுல இல்லாத விஷயமே கிடையாது. எங்க இருந்துதான் அல்லாஹ் எப்படி இறக்கி வச்சாருன்னு தெரியல. ஒவ்வொரு விஷயமும், ஒரு வீட்டுக்கார்ட்ட எப்படி நடந்துக்கணும், பக்கத்து வீட்டுக்கார்ட்ட எப்படி நடந்துக்கணும், எல்லாமே. அது நான் தமிழ் குரான் தான் படிக்கிறேன். படிக்க படிக்க இன்ட்ரெஸ்டா இருக்கு. நான் இஸ்லாம் சேர்த்து உடனே அந்த குரான் படிக்க ஆரம்பிச்சு 2 மாசத்துல முடிச்சிட்டேன். இப்பயும் வந்து ரம்லான்ல வந்து எல்லா குரான் படிக்கும்போது நான் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ முடிக்க போறேன் நான். அதனால உங்களுக்கு ஏதாவது இந்த இஸ்லாமை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நீங்க குரான் வாங்கி படிங்க. இங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாவே குரான் கொடுப்பாங்க. அதை வாங்கி படிச்சு பாருங்க. நான் கூட என் ஃப்ரெண்டுங்க 2 பேருக்கு குரான் கொடுத்துருக்கேன். எப்படிப்பா என்னன்னு கேட்டாங்க. என்கிட்ட குரான் இருக்கு, நான் உங்களுக்கு தரேன், நீங்க படிச்சு பாருங்கன்னு சொன்னேன். அதேமாரி நானும் இன்னும் தாவா பண்ணல தெரியல, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டு இருக்கேன். அதனால நீங்களும் வந்து ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு குரான் தருவாங்க, வாங்கி படிங்க.